Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஈஸி எப்படி ஆன்லைன்லேருந்து செக் பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதாவது உங்கள் லேண்டுக்கு உங்கள் வீட்டு இடத்துக்கு வந்து எப்படி வில்லங்க சான்று வந்து ஆன்லைனில் வந்து சரி பார்க்குறது அப்படிங்கிறத இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, எங்ககிட்ட யூசர் நேம் பாஸ்வேர்டு இல்லை, ஒரு லாகின் ஐடி இல்லை, இல்லைனாலும் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டு இல்லைனாலும் இந்த போர்ட்டலில் நீங்கள் ஈஸியாக பார்க்கலாம். ஏன்னா நம்ம கவர்மெண்ட், தமிழக அரசு கவர்மெண்ட் ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. யூசர் நேம் பாஸ்வேர்டு, அதாவது ஐடி பாஸ்வேர்டு வச்சிருந்தவங்க மட்டும்தான் உள்நுழைஞ்சு இந்த இடத்துல உள்நுழைவுன்னு இருக்கும். உங்கள்கிட்ட யூசர் நேம் பாஸ்வேர்டு இருந்தால் மட்டும்தான் இந்த போர்ட்டலை நீங்கள் வந்து ரன் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இந்த ரிஜிஸ்டர் டிபார்ட்மெண்ட், அதாவது பதிவுத்துறை வெப்சைட்டை நீங்கள் வந்து உள்ளே போகணும் அப்படின்னா உங்ககிட்ட யூசர் நேம் பாஸ்வேர்டு இல்லாமையே நீங்கள் வந்து எல்லாமே செக் பண்ணி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதை தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக அப் டு எண்டு வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் வீடியோஸ் எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ், டெலிகிராம் பேஜ் எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா எல்லா லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நம்ம சேனல் எல்லாமே சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருப்போம். நீங்கள் என்ன டவுட்ஸ் வேணாலும் எந்த சோசியல் மீடியாவில் வேணாலும் எங்ககிட்ட நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ஈஸியாக கேட்டு தெரிஞ்சுக்கிற முடியும். சரி வாங்க இப்போ டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இதுக்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க. கவர்மெண்ட்டோட கவர்மெண்ட்டோடைய பதிவுத்துறையான வெப்சைட்டு. அங்கே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இன்டர்ஃபேஸ் தான் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது வந்து ஈஸி, அதாவது வில்லங்க சான்றிதழ் வந்து எப்படி ஆன்லைனில் வந்து செக் பண்ணுறது. ஏன்னா இது வந்து ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக வந்து பார்க்கலாம். நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, நீங்கள் நெட் சென்டர் போகணுமோ இல்லை வந்து இ சேவை மையத்தில் எங்கே போயிட்டு அலைய தேவை கிடையாது. உங்கள் மொபைல் ஃபோன் மூலியமாகவே ஜஸ்ட்டு ஒரு டூ மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் வந்து பார்க்க முடியும். ஃபஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த இடத்துல மின்னணு சேவைன்னு இருக்கு இல்லையா, நீங்கள் லேப்டாப்பில் பண்ணுறதா இருந்தால் இந்த இடத்துல மின்னணு சேவைங்கிற இடத்துல நீங்கள் மவுஸை அப்படியே வச்சிங்கனாலே போதும். இந்த இடத்துல வில்லங்க சான்றுன்னு ஒரு ஆப்ஷன் வந்து ஷோ ஆகும். அதை கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு வில்லங்க சான்று விபரம் பார்வையிடுதல் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் வந்து கூட்டு போகும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வில்லங்க சான்று தேடுதல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. வில்லங்க சான்று அப்படிங்கிற நீங்கள் இந்த இடத்துல வந்து எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து ஆவணம் உங்ககிட்ட பட்டம் பத்திரம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பத்திரத்தை வச்சு டேரெக்டாக பண்ணிக்கலாம். இல்லை உங்ககிட்ட பத்திரம் நம்பர் எதுவுமே தெரியாது, எனக்கு வந்து என்னுடைய உட்பிரிவு என்னுடைய ப பட்டா இருக்குது, அதை வச்சு நான் வந்து ட்ராக் பண்ணணும், என்னோடய வில்லங்க சான்று வந்து ஏதாச்சும் வில்லங்க இருக்கா, யார் பேரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா பதிவு பண்ணியிருக்காங்க, வந்திருக்கு போயிருக்கு அப்படிங்கிறது எல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்துக்கு மேலேயே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு எண்பதுலேருந்து இப்போ வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஸ்டில் now இப்போ வரைக்குமே நீங்கள் ஆன்லைனில் வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த வில்லங்க சான்றிதழை ஈஸியாக நீங்கள் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். அதுக்கு நம்ம பண்ணக்கூடிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா மண்டலத்தை நம்ம வந்து தேர்வு செய்யணும். நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கடலூர், கோயம்புத்தூர், சென்னை, சேலம், தஞ்சாவூர், திருச்சி, திருநெல்வேலி, மதுரை, வேலூருங்கிற மண்டலம் வந்து இருக்குது. இப்போ நீங்கள் உங்கள் நேர்மையில் எந்த ஊர் நீங்கள் இருக்கீங்களோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மதுரை அப்படிங்கிறதுனால மதுரை அப்படிங்கிற கொடுத்துக்கலாம். மதுரையில் நீங்கள் அந்த மண்டலத்தில் எந்த ஒரு மதுரை சுற்றி இருக்கக்கூடிய ஊர் எல்லாமே உங்களுக்கு இந்த இடத்துல ஷோ ஆகும். நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஊரை வந்து கொடுத்துக்கிறேன். கொடுத்து முடிச்சுட்டு சார் பதிவாளர் அலுவலகம், நீங்கள் எந்த ஆஃபீஸில் வந்து பத்திரம் வந்து பதிவு பண்ணீங்களோ அந்த சார் பதிவாளர் வந்து கேட்குறாங்க. அதை கரெக்டாக இந்த இடத்துல வந்து கொடுங்க. கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் ஆரம்ப நாள் வில்லங்க சான்று, அந்த வில்லங்க வந்து எத்தனை எந்த இயர்லேருந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து வச்சுருப்பீங்க இல்லையா ஒரு கணக்கு, அதை வந்து கரெக்டாக அந்த இடத்துல கொடுங்க. அது எவ்வளோல இருந்து இருக்குது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுலேருந்து இருக்குது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிரகாரம் வரைக்கும் உங்களுக்கு ஆன்லைனில் வந்து அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. கண்டிப்பாக அதில் வில்லங்க ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து இதை வந்து காமிச்சு கொடுத்துரும். சரிங்களா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இப்போ வந்து உங்களுக்கு ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜனவரிலேருந்து நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஜனவரி ஒன்றாம் தேதியிலேருந்து இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி ஏழு நான் வந்து இருபத்தி ஆறு வரைக்கும் நான் வந்து கொடுத்துக்கிறேன். கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் எந்த கிராமமோ அந்த கிராமத்தை வந்து செலக்ட் பண்ண சொல்கிறாங்க. நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்தை வந்து நீங்கள் இந்த இடத்துல வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுடைய புல எண் பட்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா புல எண் சொல்லிட்டு உங்களுக்கு வந்து இருக்கும். அந்த நம்பரை இந்த இடத்துல வந்து என்ட்ரு பண்ணுங்கள். அதை என்ட்ரு பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல சேர்க்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய அந்த கிராமத்தில் அந்த புல எண்ணில் வந்து வில்லங்க இருக்குது அப்படிங்கிறத இந்த இடத்துல நீங்கள் வந்து சேர்க்க அப்படிங்கிற இங்கிலீஷில் இருக்கும்போது ஆட் கொடுத்துக்கோங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல லிஸ்ட் அவுட் ஆகும். இல்லை நான் வந்து ஒரே கிராமத்தில் வந்து ரெண்டு மூணு வில்லங்க சான்றிதழ் நான் வந்து பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அனதர் நீங்கள் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வரைக்கும் நீங்கள் வந்து செக் பண்ணிவிட்டு ஒரே அடியை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தேடுக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு வந்து இருக்கா இல்லையா அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த இடத்துல ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபைண்ட் அவுட் பண்ணிடுவாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா திருந்த திருத்த இயலான் நிலை ஆவணம் வடிவமைப்பு பதிவிறக்கம் செய்ய அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெட் கலர் ஒரு மெசேஜ் வருது அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து வில்லங்கம் சான்றிதழ் வந்து இருக்குது. பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா இம்மீடியட்டாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணுற ஆப்ஷன் வந்து கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணி ஈஸியாக வந்து தெரிஞ்சுக்கிற முடியும். அதையுமே நான் உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து வில்லங்க சான்றிதழ் வந்து எப்படி இருக்குன்னு எங்களுக்கு வந்து தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. வில்லங்க சான்றிதழ் வந்து இப்படி தான் இருக்கும். அது ரொம்பலாம் கிடையாது, ஒரு ஜென்ரேட் கம்ப்யூட்டர் ஜென்ரேட் காப்பியாக தான் இருக்கும். பிடிஎஃப் தான் உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. நீங்கள் ஈஸியாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி பார்த்து ஈஸியாக தெரிஞ்சுக்கிற முடியும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வில்லங்க சான்று த தமிழ்நாடு அரசு பதிவுத்துறை டிபார்ட்மெண்ட் வந்து கொடுத்துருக்கக்கூடியது. எந்த மாவட்டம் அதெல்லாமே கொடுத்துருப்பாங்க. தேடுதல் காலம் நம்ம என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜனவரியிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் இருபத்தாறாம் தேதி வரைக்கும் அந்த இடத்துல வந்து என்னென்ன வந்திருக்கு போயிருக்கு, யார் பேரில் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க எல்லாமே நம்ம வந்து பார்த்துருக்கோம். அப்போ அதை நம்ம செக் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிரகாரம் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. இந்த சைடு இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துடைய பட்டா நம்பர், சரிங்களா? சாரி பத்திர நம்பர் இதுதான். அதை பார்த்து நீங்கள் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கிற முடியும். இவங்க பேரில் முத்துலட்சுமிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா எழுதி கொடுப்பவர்கள், இவங்க வந்து எழுதி வாங்குவாங்க. அந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோக்கு வந்து போகுது வருது எல்லாமே உங்களுக்கு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ப்ரைஸு இன்றைக்கி ரேட்டுக்கு வந்து அந்த இடம் வந்து எவ்வளோ அமௌண்ட்டுக்கு வந்து கவர்மெண்ட் பிரகாரம் வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறத ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணி அது ரிலேட்டடாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ப்ராப்பர்ட்டியை வந்து பார்த்தீங்கன்னா சேல் பண்ணிக்கிறவும் முடியும், வாங்கிக்கிறவும் முடியும். ஒரு புதுசாக ஒரு இடம் வந்து வாங்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் இடத்துல நீங்கள் வந்து வாங்க போகிற இடத்தோடைய அந்த பழைய ஓனர் இருப்பாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட பட்டாவை வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஈஸி செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குறது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா அதில் வந்து வில்லங்க இருக்கா இல்லையா அப்படிங்கிறது எல்லாமே நம்ம செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வாங்குறது ரொம்ப முக்கியம். சரிங்களா? இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, அந்த எனக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சந்தேகங்கள் இருக்குது, அதை நான் வந்து தீர்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த இடத்துல டோல் ஃப்ரீ நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன டவுட்னாலும் நீங்கள் இதை வந்து இ சேவை கேட்கும்போது அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. சரிங்களா? ஹெல்ப் டெஸ்க்கு நம்பர் கொடுத்துருக்காங்க, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த ஆப்ஷன் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது இந்த டேட் பிரகாரம் இந்த அப்டேட் படி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வேலை வந்து பார்த்தீங்கன்னா யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து உங்ககிட்ட வந்து இருக்கணுங்கிறது அவசியமே கிடையாது. நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டு லாகின் பண்ணாமே வந்து பார்த்தீங்கன்னா மின்னணு சேவைகளில் போயிட்டு உங்களுடைய வில்லங்க சான்றிதழை ஈஸியாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிற முடியும். இதில் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ல வந்து தெரியப்படுத்துங்க. நம்ம நெக்ஸ்ட்டு உங்களுக்கு எது ரிலேட்டடாக இ சேவை சர்வீஸ் ஏதோ ஏதாச்சும் உங்களுக்கு வந்து அப்டேட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அதர் ரிலேட்டடாக ஜாப் கண்டு சாரி அதர் ரிலேட்டடாக வீடியோவாக நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம் நண்பா. All the best, God bless you.